தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற குடும்பத்தில் அஇஅதிமுக இணைந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசிய ஜனநாயக கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து தமிழ்நாட்டை முன்னேற்றத்தின் புதிய உச்சங்களுக்கு கொண்டு செல்வோம் என குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்திற்கு அயராது பாடுபட்ட மாமனிதர் எம் ஜி ஆர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆகியோரின் தொலைநோக்கு பார்வையை செயல்படுத்தும் ஓர் அரசை உறுதி செய்வோம் என கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் தமிழ் கலாச்சாரத்தின் தனித்துவத்தை பாதுகாப்பதற்கும் ஊழல் மலிந்த பிரிவினைவாத திமுகவை விரைவாக வீழ்த்துவது முக்கியம் என்றும் அதனை இந்த கூட்டணி செய்து முடிக்கும் எனவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அஇஅதிமுகவுக்கு பெரும் ஆதரவளித்த பிரதமர் narendramodiக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்க வாய்ப்பளித்திருப்பதின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு பார்வையின் வழிகாட்டுதலின் கீழ் தேசிய ஜனநாயக கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய அஇஅதிமுக அர்ப்பணிப்புடன் உழைக்கும் என உறுதியளித்துள்ளார். வாரிசு அரசியல், ஊழல் நிறைந்த நிர்வாகம் ஆகியவற்றிலிருந்து தலைசிறந்த தமிழகத்தை விடுவிப்பது ஒன்றே நமது உறுதிப்பாடு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வெளிப்படைத் தன்மையுடன் கூடிய முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் அரசை தமிழ்நாடு மக்களுக்கு வழங்குவதே இந்த கூட்டணியின் நோக்கம் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியாவுடன் அமெரிக்கா ஒருங்கிணைந்து செயல்பட முன்வந்திருப்பது வரவேற்கத்தக்கது என மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்துள்ளார். மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தஹூர் ஹுசைன் ராணாவின் நாடு கடத்தல் குறித்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆறு அமெரிக்கர்கள் உட்பட நூற்று அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு இந்தியாவுடன் இணைந்து அமெரிக்காவும் நீதி பெறுவதில் பங்களித்துள்ளது என கூறியுள்ளார். இந்த பதிவுக்கு பதிலளித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் அமெரிக்காவும் இந்தியாவும் ஒருங்கிணைந்து செயல்பட முன்வந்திருப்பது பாராட்டுக்குரியது என கூறியுள்ளார். இது மும்பை தீவிரவாத தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை உறுதி செய்வதற்கான மாபெரும் நடவடிக்கை என ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக தீம் இசை போட்டியின் ஆறு வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற முதல் உலக ஆடியோ மற்றும் வீடியோ பொழுதுபோக்கு உச்சி மாநாடு மும்பையில் மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தீம் இசை போட்டிக்கு நாடு முழுவதிலுமிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான விண்ணப்பங்களிலிருந்து ஆறு வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவின் பல்வேறு இசை திறமைகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தும் வகையில் இந்த போட்டி நடத்தப்படுவதாக தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் கட்சியின் அனைத்து முயற்சிகளுக்கும் ஆதரவளித்ததற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவிற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் narendramodi யின் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் தமிழகம் மற்றும் நாட்டின் நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள அண்ணாமலை, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சிக்கு பிரதமர் மோடி, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோரின் கூட்டு தலைமை மற்றும் அவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் அர்ப்பணிப்பே காரணம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தா கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியும் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவருமான ராமசுப்பிரமணியன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சுவாமி விவேகானந்தா கூறியது போல் உங்களை நீங்களே முழுமையாக அறிந்து கொண்டு உங்களுக்கான வருங்காலத்தை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். கல்வி கற்கும் மாணவர்கள் மன வலிமை, ஒழுக்கத்துடன் இருப்பதே மிகப்பெரிய பட்டம் என்று அவர் கூறினார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள நகைக்கடை ஒன்றில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை அலுவலக அதிகாரிகள் குழு திடீர் சோதனை நடத்தினர். இந்த அதிகாரிகள் குழுவில் இயக்குநர்கள் டி ஜீவானந்தம், முனிநாராயணா, இணை ஆணையர் ஸ்ரீஜித் மோகன் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். இந்த சோதனையின் போது B I S H U I D முத்திரை இல்லாமல் போலி ஹால்மார்க்கிங் செய்யப்பட்ட சுமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்து புள்ளி நான்கு கிலோ எடையிலான தங்க நகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. உண்மையான ஹால்மார்க் நகைகளை அடையாளம் காண பிஐஎஸ் கேர் செல்போன் செயலியை பயன்படுத்துமாறும் அதில் ஹெச்யூஐடி எண்ணை பதிவிட்டு ஹால்மார்க்கின் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளலாம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.